ஜென்ஸுங்களுக்கு வந்து நெஞ்செரிச்சல் வரும். அந்த டால்டா சாப்பிட்ட ஸ்வீட் தான் அவங்களுக்கு ஒத்துக்காது ஸ்வீட் செஞ்சுட்டு. அதனால் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கே வந்து திருப்தியாக இருக்கும். நம்ம வீட்டில் செஞ்சது சுத்தமாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம செய்கிற சமையலுக்கே ஒரு திருப்தி இருக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும் நமக்கு. அதுதான் முக்கியம். எவ்வளோ ஸ்வீட்ஸ் கஷ்டப்பட்டு செஞ்சாலும் அந்த டால்டா வாடை வந்துச்சுன்னா அந்த ஸ்வீட்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது, வாயை கெடுத்துரும் அந்த ஸ்மெல்லு, அந்த டேஸ்ட்டு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் காய்ச்ச தெரியாதவங்க வெண்ணெயை வாங்கி முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நெய் காய்ச்சி நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி யூஸ் பண்ணி பழகுங்க. அதுதான் நல்லது. நம்ம கடையில் பேக்கெட்டு இதை மாதிரி வாங்கி நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வருது. நம்ம அம்மாங்கெல்லாம் இருக்கும்போது பாட்டிங்களாம் இருக்கும்போது எல்லாமே வீட்டில் செஞ்சாங்க. எப்போ நம்ம பேக்கெட் ப்ராடக்ட்ஸ்னு வாங்கி சாப்பிட ஆரம்பித்தோமோ அப்போலேருந்து நமக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. முடிஞ்ச அளவுக்கு நமக்கு டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா நமக்கு வந்து ஹெல்த் வைஸில் ரொம்ப நல்லதாக இருக்கும். இப்போது இந்த நுரையெல்லாம் அடங்கிருச்சு பாருங்கள். நுரை அடங்கி ஃபுல்லாக எண்ணெய் மாதிரி வந்துருச்சு பாருங்கள், எண்ணெய் ஆகிடுச்சு. இது ஃபுல் சிம்மில் வச்சிட்டோம்னா இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வெறும் எண்ணெயாக தெரியுது பாருங்கள். அவ்வளோதான். இதை வந்து இப்போ சூடை ஆற வச்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி டிஃபன் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நெய் நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஃபில்டர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், சுத்தமான நெய் கிடச்சிருச்சு பாருங்கள். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த முடிஞ்சிச்சு இல்லைங்களா? இப்போ இந்த நெய் பண்ணுறோம். இந்த நெய் பண்ண பாத்திரம் வந்து இப்படி பிசுக்கு அப்படி பத்தாயிரும். இப்போ இது வந்து போக்குறதுக்கு நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்கணும். அதை செய்யாமல் இதில் தண்ணியை ஊற்றிட்டு, நல்ல தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணி வச்சிட்டோம்னா இந்த இதெல்லாம் வந்து லூஸாக சாஃப்டாயிரும். நம்ம வச்சு தேய்ச்சோம்னா சீக்கிரமாக பாத்திரத்தில் இப்போ அடி பிடிக்காமல் நீட்டாக ஆயிரும் பாத்திரம். இந்த மாதிரி பாத்திரத்தை கழுகும் போது நெய் பாத்திரம் கழுவுறது பெரிய வேலையாக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அதை ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு நம்ம கழுகுனோம்னா எந்த பத்துமே இதில் பிடிச்சிருக்காது. ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு பாத்திரம் கழுவுறதுக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.